இந்த செய்தியின் தலைப்பு, நான் அசைக்கப்படுவது இல்லை. 1 கொரிந்தியர் அதிகாரம் 15 வசனம் 58. ஆகையால் எனக்கு பிரியமான சகோதரரே, கர்த்தருக்குள் நீங்கள் படுகிற பிரயாசம் விருதாவாயிராதென்று அறிந்து நீங்கள் உறுதிப்பட்டவர்களாயும் அசையாதவர்களாயும் கர்த்தருடைய கிரியையினாலே எப்பொழுதும் பெருகுகிறவர்களாயும் இருப்பீர்களாக. தொடர்ந்து அது வீணாகாது என்று அறிந்து. எனக்கு பிடித்த வசனம் இது. இந்த ஒரு வசனம் கொண்டு பல போதனைகளை செய்ய முடியும். உறுதியாகவும் அசையாமலும். நம் சுபாவமும் இப்படியே. அசைக்கப்பட மாட்டேன். உறுதி என்றால் அர்ப்பணிப்பை விட்டு பின்வாங்கி விடவும் பலவித காரணங்கள் வரும் என்பதை குறிப்பிடுகிறது. ஒரு தீர்மானம் எடுத்து விட்டதினால் அதனை நிறைவேற்ற முடியாமல் பின்வாங்க ஏதுவான காரியங்கள் நமக்கு நேரிடாது என்று சொல்ல முடியாது. நாம் இருந்த பழைய நிலைக்கே நம்மை தள்ளிவிடும்படி சாத்தான் முயல்வதை அறிந்திருக்கிறீர்களா? இஸ்ரவேலரை கவனியுங்கள். வாக்குத்தத்த தேசத்திற்கு போவதற்காக வனாந்தர வழியே போக துவங்கின போது வாக்குத்தத்த தேசத்தை விரும்பினார்கள். எகிப்தின் அடிமைத்தனத்தை விட்டு விடுபட விரும்பினார்கள். ஆனால் அதை அடைய வனாந்தர பாதையில் போக வேண்டியதாய் இருந்தது. நேராக சென்றால் 11 நாள் பயண தூரத்தை கடக்க 40 வருடம் எடுத்துக்கொண்டார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. அதற்கு பல காரணங்கள் உண்டு. அதில் ஒன்று, வழியில் கஷ்டம் உண்டாகும் போதெல்லாம் தாங்கள் வந்த இடத்திற்கே திரும்பி போய்விட வேண்டும் என்று விரும்பினார்கள். நாம் எடுத்த தீர்மானங்களை நிறைவேற்றாமல் விட்டுவிட பிசாசு நம்மை வற்புறுத்துவான். அது அதிகாலை ஜெப தீர்மானமாக இருக்கலாம், வாராந்திர வேத பாடமாகவும் இருக்கலாம், தேவாலயத்து சேவையாக கூட அது இருக்கலாம். உங்களோடு இந்த கூட்டத்திற்கு வருவேன் என்று வாக்கு கொடுத்து பிறகு வராமல் நின்று போனவர்கள் ஏராளமானவர்கள் இருப்பார்கள் அல்லவா? உங்கள் கரங்களை உயர்த்துங்கள். இதோ. அது ஏன் தெரியுமா? பிசாசின் அழுத்தத்தினால்தான். அவர்கள் மனதையும் அர்ப்பணிப்பையும் எப்படியோ அவன் மாற்றிவிட்டான். தாங்கள் எடுத்த தீர்மானத்தை நிறைவேற்றக்கூடாதபடிக்கு ஏதோ ஒரு காரியம் அவர்களை தடுத்து நிறுத்திவிட்டது. அனைத்தும் எளிதாய் அமைந்து விடுவதில்லை. கடினமானதையும் செய்யும்படிக்கே அபிஷேகம் செய்யப்பட்டிருக்கிறீர்கள் என்பதை நீங்கள் நன்றாக அறிந்து கொள்ளுங்கள். நம் சமுதாயத்தில் சொகுசையும் சௌகரியத்தையுமே நாம் அதிகமாக நாடுகிறோம். அதை நாம் மேற்கொள்ள வேண்டும். நாம் மிகவும் மன உறுதியோடு இருக்க வேண்டிய காலங்கள் வருவதுண்டு. மன உறுதி என்பதன் கிரேக்க பொருள் திடமாய் பாதுகாப்பு. ஆனால் அது அர்ப்பணிப்பில் உறுதியோடு இருத்தல். அதாவது இப்படித்தான் இனி வாழ்வேன் என்று மனதில் நிர்ணயம் பண்ணிக் கொள்கின்றோம். நாம் கிறிஸ்துவை இரட்சகராய் ஏற்றுக்கொள்வதற்கு முன்பாக இருந்ததை விட முற்றிலும் மாறுபட்ட ஒரு வாழ்க்கையை வாழ தீர்மானிக்கிறோம். ஏனென்றால் இயேசு வந்தால் உங்கள் வாழ்க்கை முறையே நிச்சயம் மாறிவிடும். நீ அவரை அடைத்து வைத்துள்ள அந்த ஞாயிறு காலை ஆராதனை பெட்டியில் இருப்பது அவருக்கு சந்தோஷம் இல்லை. அந்த பெட்டியை உடைத்து வெளியே வந்து உன் திங்கள், செவ்வாய், புதன், வியாழன், வெள்ளி, சனியையும் ஆள விரும்புகிறார். கவனியுங்கள், நீ உடுத்துவதில் அவர் தலையிட விரும்புகிறார். யாரோடு பழகுகிறாய், எதை சாப்பிடுகிறாய், எப்படி பணம் செலவிடுகிறாய், எதை பற்றி பேசுகிறாய், நீ எதை சிந்திக்கிறாய், உன் திட்டங்களில் அவர் ஈடுபட விரும்புகிறார். அவர் எதிர்பார்ப்பது ஞாயிறன்று பரிசுத்தவான்கள், திங்களன்று பாவிகள் அல்ல. ஞாயிறன்று வீரர்கள், திங்களன்று வெறியர்களை அல்ல. பல ஆண்டுகளுக்கு நாங்கள் ஒரு பாடல் பாடுவோம், அசைக்கப்பட மாட்டேன், ஒருபோதும் நான் அசைக்கப்பட மாட்டேன். உங்களுக்கு தெரியுமா, ஞாயிறன்று இதை பாடுவது மிகவும் எளிது, திங்களன்று அசைக்கப்படுவதும் எளிது. எப்படியோ இந்த பாடல் நம் வாழ்வில் பதிய வேண்டும். நேற்றிரவு நான் ஜெபித்த போது மக்கள் தீர்மானம் எடுக்க வேண்டும் என்று ஜெபித்தேன். எத்தனை பேர் இங்கு வந்து ஏதாகிலும் தீர்மானம் எடுத்திருக்கிறீர்கள்? மற்றவர்களும் இன்று எடுத்து விடுவீர்கள் என்று நம்புகிறேன். இன்றுதான் உங்களுக்கு புரியும். நீங்கள் இருமனம் உள்ளவரா, வெதுவெதுப்பானவரா, இரண்டிற்கும் இடையே நிலையற்றிருப்பவரா என்று. இன்றும் சிலர் மிக உறுதியான தீர்மானம் எடுக்கப் போகின்றீர்கள். நான் நம்புவதை அறிவேன், என் அழைப்பை நான் அறிவேன், என் பழைய நிலையை நான் அறிவேன், எனது இலக்கையும் நான் அறிவேன். இனியும் நான் விட்டுக் கொடுக்க மாட்டேன், இணங்கிவிட மாட்டேன். இதைத்தான் நம்புகிறேன். இதுதான் தீர்மானம். யார் விரும்பாவிட்டாலும், எதை விட்டுக் கொடுத்தும் எதை அனுபவித்தும் நான் ஒருபோதும் நான் எடுத்த தீர்மானத்தை விட்டு அசைக்கப்படவே மாட்டேன். ஒன்றை சொல்கிறேன், இந்த பூமியில் ஏதாகிலும் ஒன்றிற்கு நாம் நிற்க வேண்டும், அல்லது அனைத்திற்குமே விழுந்து விடுவோம்.
என் நம்பிக்கையை அறிவேன். எதற்காக தேவன் அழைத்தார் என்பதை அறிவேன். எத்தனை பேர் அதை வெறுத்தாலும் பரவாயில்லை, குற்றப்படுத்தினாலும் பரவாயில்லை, நான் அசைக்கப்பட மாட்டேன். ஏன் தெரியுமா? அவைகளுக்கு நான் பதில் சொல்லப் போவதே இல்லை. நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும், இவைகள் முடிவடையும் போது முடியும். தேவனுக்கு மட்டுமே நீங்கள் பதில் சொல்ல வேண்டும். உங்களை பற்றி உங்களிடமே தேவன் கேட்பார். ஒவ்வொரு மனிதனும் தன் வாழ்க்கையை கர்த்தர் முன் கணக்கொப்புவிக்க வேண்டும். ரோமர் 14:12. ஒவ்வொருவனும் அவனவன் தன் தன் வாழ்விற்கு தேவனிடம் கணக்கு கொடுக்க வேண்டும். அவர் இப்படி சொல்ல வேண்டும், நன்றாய் செய்தாய் உத்தம ஊழியக்காரனே. தேவனை ஸ்தோத்தரிப்போம். அப்போஸ்தலர் 20:24. பவுல் சில கஷ்டங்களை அனுபவித்தார் இல்லையா? நம்மால் தாங்கிக் கொள்ளவும் முடியாத பல கஷ்டங்களை பவுல் அனுபவிக்க வேண்டியிருந்தது. பிலிப்பியர் 4 சொல்கிறார், கர்த்தருக்குள் சந்தோஷமாயிருங்கள் என்று. மறுபடியும் சொல்கிறேன், இதை பாராட்டும்படி எங்கே இருந்து இதை எழுதினார் என்பதை அவர் அறிய வேண்டும். சிறையில் இருந்தார். இன்றைய சிறையை போன்றதல்ல அது. பவுல் இருந்த சிறையில் நிற்கும் தருணம் எனக்கு கிடைத்தது. அன்று பவுல் இருந்ததை விட இப்போது நன்றாக வைக்கப்பட்டுள்ளது. பட்டணத்தின் கழிவு நீர் அந்த சிறை வழியாக ஓடியது. முழங்காலுக்கு மேல் வரைக்கும் மனித கழிவில்தான் அவர் நின்றிருப்பார். அழுக்கும் சிமெண்ட்டும் இந்த அளவிற்கு. அது பெரிய இடமே கிடையாது, சுமார் இந்த அளவுதான் இருக்கும், ஆழத்தையும் சேர்த்து. அங்கிருந்து இதுவரை அவ்விடத்தில் இருந்து கொண்டு பவுல் எழுதுகிறார், கர்த்தருக்குள் எப்போதும் சந்தோஷமாய் இருங்கள் என்று. சாதாரணமாய் அவர் இதை சொல்லியிருக்க முடியுமா? பவுல் ஒரு அறிக்கையை வெளியிடுகின்றார். சபைகளுக்கு சொல்வது மட்டுமின்றி அவர் தமக்கே அதை சொல்லிக் கொள்கிறார் என்று நான் நினைக்கிறேன். இது போன்ற கஷ்டங்களில் நாம் அகப்படும் பொழுது நாம் சோர்ந்து போகாமல் இருக்கும்படி நமக்கு நாமே மிக சத்தமாக பேசி நம்மை நாமே உற்சாகப்படுத்திக் கொள்ள வேண்டும். உங்கள் வாய் ஒரு ஆயுதம், பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நமக்கோ நம் எதிர்காலத்திற்கோ விரோதமாய் அல்ல, சாத்தானுக்கு விரோதமாக. வாயை திறந்து தேவ வார்த்தையை பேசுவோம். என் வார்த்தை உள்ளவன் உத்தமமாய் அதை பேசட்டும் என்கிறது வேதம். வெள்ளை குதிரையின் மீது அமர்ந்து இருபுறமும் கருக்குள்ள வார்த்தை அவர் வாயில் இருந்து புறப்படுவதைப் போல இயேசு வெளிப்பட்டுள்ளார். அதாவது அவர் தேவனுடைய வார்த்தையை பேசுகின்றாராம். பவுல் சொல்கிறார், கழிவு நீரில் சிறையில் நிற்கும் அதே பவுல் சொல்லுகிறார், அப்போஸ்தலர் 20:24, இவை ஒன்றையும் குறித்து நான் கவலைப்படேன். உங்களை அறியேன், ஆனால் நான் இதை வாசித்த போது வியப்படைந்தேன். ஓ, இப்படி சொல்ல தோன்றுகிறது. ஆம், நானும் இப்படி இருக்கத்தானே விரும்புகிறேன். அவைகளை குறித்து நான் கவலைப்படேன். என்னுடைய பிராணனையும் நான் அருமையாக எண்ணேன். இதோ நாம் நம்மையே நேசிக்க வேண்டும். ஆனால் நாம் நம்மையே நேசிப்போம் என்றால் ஒன்றையும் சகிக்க மாட்டோம். ஏனென்றால் நமது சௌகரியத்தின் மீதே அதிக அக்கறை உள்ளவர்களாய் இருந்து விடுவோம். நான் என்னுடைய ஓட்டத்தை சந்தோஷமாய் முடிக்க வேண்டும். இதை மட்டுமே நான் வாசிக்கப் போகிறேன். சில வருடங்களுக்கு முன் இந்த வசனத்தை வைத்து ஒரு முழு செய்தி தொடரையே செய்தேன். அவ்வளவாக இதை நேசிக்கிறேன். இவைகள் என்னை அசைப்பதே இல்லை. <laughs> உன்னதமானது என்று உங்களுக்கு இது அவசியம். <laughs> ஒன்றை குறித்தும் நான் கவலைப்படேன். பிசாசு என்ன செய்தாலும் பரவாயில்லை, பிறர் பேசுவதும் பரவாயில்லை, தாமதமானாலும் பரவாயில்லை, காணாததை குறித்து கவலை இல்லை, உணராவிட்டாலும் கவலை இல்லை. ஒன்றை நம்புகிறேன், இயேசு எனக்காக மரித்தார் என்று அறிவேன். தேவ வார்த்தை மெய் என்று அறிவேன். தேவ வாக்குத்தத்தம் மெய்யானது. பொய் சொல்வதற்கு தேவன் மனிதனல்ல என்பதை அறிவேன். அவரே எனக்காக பரிந்து பேசுகின்றவர். நான் உண்மையாய் இருந்தால் அவர் எனக்கு பலன் அளிப்பார் என்று அறிவேன். திரும்பி போவதில்லை. என்னுடைய சில உள்ளான நிர்ணயங்களை உங்களோடு பகிர்ந்து கொள்ளப் போகிறேன். என் இருதயத்தை திறந்து உங்களோடு பகிர்ந்து கொள்ளப் போகிறேன். என் பழைய நிலையில் இருந்து இந்த நிலைக்கு எப்படி வந்தேன் என்பதை சொல்லப் போகிறேன். ஏதோ அற்புதம் நடந்ததா என்று எதிர்பார்த்து கொண்டிருக்க தேவையில்லை. நாம் இங்கிருப்பதே ஒரு அற்புதம்தான். ரட்சிப்பு ஒரு அற்புதமே. நம் பிரயாசம் ஏதும் இல்லாமலும் கூட சில சமயம் தேவன் விடுதலை கொடுக்கின்றார். ஆனால் நான் சொல்கிறேன், பல சமயங்களில் நாம் பொறுமையாக இருந்து சிலவற்றை சகித்துக் கொள்ள வேண்டும்.
எப்போதும் அனைத்தையும் பற்றி புலம்பிக் கொண்டிருப்பதற்காக பரிசுத்த ஆவியானவரின் வல்லமை நமக்கு அருளப்படவே இல்லை. இனிமேல் என்னால் இதை சகிக்க முடியாது. ஒரு வருஷமா இதுக்காக ஜெபம் செஞ்சுக்கிட்டே இருக்கேன், ஆனா பதில் கிடைக்கலையே. பிறரது வேதனைகள் கஷ்டங்களையும் நான் பரியாசம் செய்து கொண்டிருக்கவில்லை. ஆனால் சொல்கிறேன், உங்களால் அதை தாங்க முடியும், உங்களால் அதை பொறுத்து கொள்ள முடியும். வேதம் உறுதி அளிக்கிறது, நம் திராணிக்கு மேலாக சோதிக்கப்பட அவர் நம்மை அனுமதிக்காமல் அந்த சோதனையோடே தப்பித்துக் கொள்ள போக்கையும் அவரே அருளுகின்றார். ஏனென்றால் இயேசுவே வழியாயிருக்கிறார். நாம் இப்படி சொல்ல வேண்டாம், என்னால தாங்க முடியாது, என்னால செய்ய முடியாது, என்னால ஒரு நாளும் சகிக்க முடியாது. நாம் இது போன்று பேசும்போதெல்லாம் நம்மையே பலவீனப்படுத்திக் கொள்கிறோம். இன்னும் இன்னும் பலவீனப்படுத்திக் கொண்டே இருக்கிறோம். சில சமயம் சோர்ந்து விட்டு கொடுத்து விடுகிறோம். சில சமயங்களில் பின்வாங்கி விடுகின்றோம். எகிப்திற்கே போய் விடுகின்றோம். அப்படி போக தேவையே இல்லை. விசுவாசத்தின் நல்ல போராட்டத்தை போராட அவர்களுக்கு தெரியவில்லை. இப்படித்தான் நாம் சொல்ல வேண்டும், நான் அசைக்கப்பட மாட்டேன். வறுமையை விட்டு வெளியே வர வேண்டும் என்று முயன்று தேவ ஆசீர்வாதத்தை பற்றிய வசனங்களை வாசித்து தசமபாகம் காணிக்கை கொடுத்து உங்கள் பங்கை செய்து உங்களுடையதை பராமரித்து என்றதை செய்து உங்களால் செழிக்க முடியாது. ஒன்றையும் அடைய மாட்டீர்கள் என்று பிசாசு சொல்ல இடம் கொடாமல் இருக்க வேண்டும். இப்படி சொல்வோம், ஒரு நாள் வரும், அப்போது நான் இங்குள்ள எந்த கடைக்கும் சென்று எதை வேண்டுமானாலும் வாங்குவேன், அதை வாங்க பணம் இருக்குமா என்று கணக்கு போட்டுக் கொண்டு இருக்க வேண்டிய நிலை இனி இருப்பது இல்லை. பழையதையே சாப்பிட வேண்டிய அவசியம் இல்லை. நான் விரும்பும் உணவை சாப்பிடுவதற்கு இனி என்னால் முடியும். வெறும் தள்ளுபடி விற்பனையில் மட்டுமே வாங்க வேண்டிய நிர்பந்தம் இனி எனக்கு வருவது இல்லை. எங்கு வேண்டுமானாலும் நான் செல்லுவேன், நேர்த்தியான உடைகளை அணிவேன். ஏனென்றால் நான் தேவனுடைய பிள்ளை. அவர் ராஜாதி ராஜா, தேவாதி தேவன். நான் சொல்கிறேன், உங்கள் மீது மத உபதேச ஆவி இருக்கும் என்றால் நீங்கள் பாதி மூடர்கள் என்கிறேன். இயேசுவை கவனியுங்கள். இந்த மதவாதிகளை, மதவாத பேய்களை அவரால் சகிக்கவில்லை. என்னுடைய வாழ்க்கையிலும் ஏழ்மையை வலியுறுத்தும் மதவாதிகளை என்னால் சற்றும் புரிந்து கொள்ளவே முடிவது இல்லை. தேவ வார்த்தை அதை பார்க்கவே முடியாது. நம்மால் கட்டுப்படுத்த முடிந்ததை நாம் அடையலாம், அது நம்மை ஆள வேண்டாம். நீ ஆசீர்வாதமாய் இராவிட்டால் பிறருக்கு ஆசீர்வாதமாயிருப்பது எப்படி? அதே நிலையில் துவங்க வேண்டும். அப்படி இருக்கின்ற நிலையில் இருந்து துவங்காவிட்டால் நாம் அடைய விரும்பும் நிலையை அடைய முடியாது. சோர்ந்து போகாதே, இதிலேயே இருந்துவிட பிசாசு உங்களிடம் சொல்ல விடாதே, இணங்காதே.
வேலை உயர்வு கிடைக்காது என்று பிசாசு சொல்ல விடாதே. வாழ்நாள் எல்லாம் தனிமையாக இருப்பாய் என்று பிசாசு சொல்ல விடாதே. உனக்கு ஒரு நல்ல உறவு கிடைக்காது என்று பிசாசு சொல்ல விடாதே. அதை கவனிக்காமல் எப்படி சொல்லுவோம்? பிசாசே, நான் அசைக்கப்பட மாட்டேன், நான் விருப்பம் உள்ளவன். வசனம் சொல்கிறது, விரும்புகிறவனுக்கு கொடுக்கப்படும் என்று. ஒன்றை சொல்கிறேன், தேவனால் உங்களுக்கு இவைகளையே செய்ய முடியும். ஜீவனும் மரணமும் உனக்கு முன் வைக்கிறேன், ஜீவனை தெரிந்து கொள். தேர்வு செய்ய வேண்டும். 3 வசனங்களை குறிப்பிடுகிறேன். 1 ராஜாக்கள் 18:21. 2 நினைவுகளால் குந்தி குந்தி நடக்க வேண்டாம். நீங்கள் யாரை சேவிக்கப் போகின்றீர்கள்? உங்களுக்கு பாகால் தெய்வம் என்றால் பாகாலை வணங்குங்கள், கர்த்தர் தெய்வம் என்றால் கர்த்தரையே பின்பற்றுங்கள். கிறிஸ்துவின் சுவிசேஷத்தை குறித்து நான் வெட்கப்படேன். உணவு விடுதிகளில் தலைவலிக்காக நான் ஜெபிக்க தேவையில்லை. சத்தம் போட்டு ஜெபித்து என்னையே பைத்தியக்காரியாக காண்பித்துக் கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் பொது இடங்களிலும் என் உணவிற்காக ஜெபிக்க வெட்கப்பட மாட்டேன். மற்றவர்களோடும் நண்பர்களோடும் இயேசுவை பற்றி பேசும்போது ரகசிய குரலில் பேச வேண்டிய அவசியம் இல்லை. இரு நினைவுகளுக்கு இடையே அலைய மாட்டேன். வெளிப்படுத்துதல் 3:15-17 சில நல்ல காரியங்களை சொல்லுகிறது. வெதுவெதுப்பான அர்ப்பணிப்பை தேவன் வெறுக்கிறார். அனலாயிரு அல்லது குளிராயிரு, நீ வெதுவெதுப்பாய் இருப்பாய் என்றால் உன்னை வாந்தி பண்ணி போடுவேன். யோசுவா 24:15 யாரை சேவிப்பீர்கள் என தீர்மானியுங்கள். நானும் என் வீட்டாருமே கர்த்தரையே சேவிப்போம். தேவனை தீவிரமாய் சேவிக்க விரும்பினால் பயபக்தியோடு சேவிக்கலாம். நாம் வாரத்திற்கு ஒரு முறை ஆலயம் சென்றால் பிறர் நம்மீது கோபப்படுவதே இல்லை என்கிறேன். சமுதாயம் அதை நற்காரியமாக ஏற்றுக்கொள்ளும். ஆனால் அதை அபியாசம் செய்வாய் என்றால் வேலை இடத்திலும் அப்படி இருந்தால் உங்கள் அர்ப்பணிப்பை குடும்ப கூடுகையிலும் கொண்டு சென்றால், உங்கள் அர்ப்பணிப்பை நண்பர்களிடமும் பின்பற்றினால் விலை கிரயம் செலுத்த வேண்டியது வரும். முழு அர்ப்பணிப்போடு அனலாய் இயேசுவுக்காய் அனைத்தையும் சகிப்பாயானால் <laughs> விலைக்கிரயம் செலுத்த வேண்டும். இயேசு சொன்னார், யாராகிலும் என் சீடனாக இருக்க விரும்பினால் தன் சிலுவையை எடுத்து என்னை பின்பற்றட்டும். தன்னலமற்ற நமக்கு என்ன நடந்தாலும் பரவாயில்லை என்று வாழ்கிற வாழ்க்கையை பற்றித்தான் அவர் சொல்லுகின்றார். உங்களது சௌகரியம், வசதி, சொகுசு போன்றவைகளிலேயே அதிக அக்கறை உள்ளவர்களாக இருப்பீர்கள் என்றால் தேவனோடு உங்களால் நிலைநிற்க முடியாது. பவுல் சொல்லுகின்றார், ஒன்றிற்கும் கவலைப்பட மாட்டேன், என் உயிரையும் அருமையாக எண்ணேன். ஏன் பவுல் இதற்காக கவலைப்பட தேவையில்லை? அவர் இலக்கை அறிந்திருந்தார். கிறிஸ்துவே ஜீவன், சாவு ஆதாயம் என்றார். இந்த உலகில் இன்றும் அநேகர் தங்கள் உயிரையே கொடுத்து கொண்டு இருக்கின்றார்கள். சுவிசேஷத்தை கொண்டு செல்ல உயிரை கொடுக்கிறார்கள். ஒரு குறிப்பிட்ட நாட்டில் ரகசியமாக எமது புத்தகங்களை மொழிபெயர்த்து விநியோகிக்கும் 2 பேர் இருக்கிறார்கள். நாட்டின் பெயரை நான் சொல்ல மாட்டேன். எமக்கு மட்டுமின்றி மற்றவர்களுக்கும் இதை செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆபத்தை அறிந்தவர்கள் அவர்கள் சொன்னார்கள், எங்களது உயிரையும் கிறிஸ்துவுக்காக கொடுக்க முன் வருகிறோம். மிகவும் வருந்தத்தக்கது. 2 வாரங்களுக்கு முன் அந்த 2 பேரை சிறைப்பிடித்து கொடுமைப்படுத்தி கொன்று போட்டு விட்டார்களாம் இயேசுவின் சுவிசேஷத்தின் நிமித்தம். நம்முடைய சமுதாயத்தில் இன்று நடந்து கொண்டு இருக்கிறது. நாம் நம்மை குறித்து வெட்கமடைய வேண்டும். என்னையும் சேர்த்துதான் சொல்கிறேன், சற்றும் அசௌகரியப்பட விரும்பாவிட்டால். யாக்கோபு 1:6-8 இருமனதை குறித்து எச்சரிக்கிறது. இருமனம் உள்ளவன் தேவனிடமிருந்து ஒன்றையும் கேட்டு பெற்றுக்கொள்ள மாட்டான் என்கிறது. மக்களிடமிருந்து அங்கீகரிப்பை பெறவும் சௌகரியமாய் இருக்கவும் எதையும் விட்டுக் கொடுக்க தூண்டப்படுகிறதே இன்றைய கிறிஸ்துவின் சபை சந்திக்கும் மாபெரும் ஆபத்தான காரியமாகும். ஏவாள் உடன்பட்டு பாவம் செய்ய சோதிக்கப்பட்டாள். அவளுக்கு அநேக தொந்தரவுகள் தரப்பட்டது. உண்மையிலேயே நான் ஆதாம் நிலையில் இருந்தால், ஏனென்றால் அவன்தான் வீட்டுக்கு தலைவன் என்று உங்களுக்கு தெரியும். அவன் தன் மனைவிக்கு நல்ல அறிவுரைகளை கொடுத்திருக்க வேண்டும். ஆண்டவர் ஆதாமிடம் சொன்னதை ஆதாம் ஏவாளிடம் சரியாக சொல்லியிருந்திருக்க மாட்டான் என்று நம்புகிறேன். நான் உங்களோடு சந்தோஷமாயிருக்கிறேன்.
யோசேப்பு போத்திபாரின் மனைவியினால் கெடுக்க பலவந்தப்படுத்தும் முயற்சியில் சோதிக்கப்பட்டார். அவர் ஒரு வாலிபனாயிருந்தார். மற்ற இளைஞர்களைப் போல ஆசைகள் அவருக்கு இல்லாதிருந்திருக்குமா? இவைகளையெல்லாம் கடந்து வந்தபடியினால் எளிதிலே காரியத்தை அவரால் சமாளிக்க முடிந்தது. இப்படி செய்ய எனக்கு விருப்பமில்லை, ஆனால் நான் அவள் செய்ததை செய்ய மாட்டேன். நான் மரித்திருக்க கூடும். சரியான திருப்புமுனை. என்னை குறித்தன, என்னை குறித்தன. இப்படி நான் செய்யாமல் இருந்தா இந்த ஜாய்ஸுக்கு என்ன நடந்திருக்கும்? ஆ? <laughs> கவனியுங்கள், என்னை உற்சாகப்படுத்துங்கள். உங்களுக்கு பிறகு செய்கிறேன். இன்னும் கொஞ்ச நேரம் கழித்து நான் நகர நினைக்கும் போது செய்கிறேன். இப்போதைக்கு நான் நகரப்போவதில்லை. <laughs> இயேசு இப்படியாக சந்தோஷமாக இருந்தாரா? நான் சொல்கிறேன், நான் இயேசுவை நேசிக்கிறேன். நாம் எல்லோரும் சந்தோஷமாக இருப்பதற்கு மகிழ்ச்சியை அடைகிறேன். நீங்கள் ஆண்டவரின் வீட்டில் இருக்கிறீர்கள். ஓ இயேசுவே, ஹல்லேலூயா. சந்தோஷமாக இருக்கிறது. ஆம். ஓ, ஆனால் யோசேப்பு உடன்படவில்லை. கேயாசியும் பாவம் செய்ய சோதிக்கப்பட்டு அதன் பிறகு உடன்பட்டார். இயேசுவும் உடன்பட சோதிக்கப்பட்டார், ஆனால் உடன்படவில்லை. <laughs> யூதாவும் உடன்பட சோதிக்கப்பட்டான், ஆனால் உடன்பட்டான். <laughs> தானியேலும் உடன்பட சோதிக்கப்பட்டான், அவன் உடன்படவில்லை. எல்லோருமே சோதனைக்குட்பட்டவர்கள். எல்லோருமே, யாருமே விதிவிலக்கல்ல. விசுவாசிகள் என்று சொந்தம் கொண்டாடுபவர்கள் இன்னும் வெகு சீக்கிரத்தில் தன் வழிகளை ஒரு நிலைப்படுத்த வேண்டும். நான் எதையும் பேசலாம், பேசிக்கொண்டே போகலாம். ஆனால் நம் நடக்கையில்தான் எல்லாமே இருக்கிறது. வாய் வார்த்தைகளுக்கு தேவன் விருப்பப்படுகிறவர் அல்ல. முழு இருதயத்தோடு ஒப்புக் கொடுக்கவே அவர் விரும்புகிறார். நீங்கள் உங்கள் ஆண்டவரை முழு உள்ளத்தோடு, முழு ஆத்மாவோடு, உங்கள் முழு மனதோடு, முழு பலத்தோடு அன்பு கூற வேண்டும். நாம் தேவனோடு பங்காளர்கள். அதாவது அவரது பங்கும் உண்டு, நமது பங்கும் உண்டு. ஆனால் தேவன் செய்ய வேண்டியதை நாம் செய்ய முயலும் போதே கஷ்டம் வரும்.
அனைத்தையும் அறிந்திருக்க வேண்டியது நாம் செய்ய வேண்டிய வேலையே அல்ல. பதிலற்ற கேள்விகள் இல்லை என்றால் நாம் தேவனை நம்புகிறோம் என்று சொல்லிக்கொள்ள வேண்டிய அவசியமே இல்லையே. நாம் தேவனை நம்ப வேண்டும், சோர்ந்து விடாமல். தேவன் ஆளுகின்றார் என்று நம்புவோம் என்றால் கவலைப்படவே மாட்டோம். தவறான சிந்தனைகளால் நம்மையே வருத்திக் கொள்வதுதான் கவலையாகும். நீங்கள் தேவ ஞானத்தினால் நிரம்பி இருப்பீர்கள் என்று நம்புகின்றேன். உங்களையே உபாதிக்க மாட்டீர்கள் என்றும் நினைக்கின்றேன்.
நீங்கள் அறிந்திருப்பதைக் காட்டிலும் Joyce Meyer ஊழியங்களில் நீங்கள் மிக முக்கியமானவர்கள். இந்த உலக ஊழியத்தை சாத்தியமாக்குவதற்காய் உங்களை பாராட்டுகிறோம். நண்பர்களுக்கும் பங்காளர்களுக்கும் நன்றி கூறுகிறோம். நாம் இணைந்து பசித்தோர்க்கு உணவும் ஏழைக்கு உடையும் தேசங்களுக்கு நற்செய்தியும் வழங்குகிறோம். உங்கள் ஜெப வேண்டுதல்களை பகிர்ந்து கொள்ள, ஆதாரங்கள் குறித்து மாநாட்டு விவரங்கள் காண, உலகமெங்கும் கிறிஸ்துவின் அன்பை பகிர்ந்து கொள்ள எங்களுடன் பங்காளர்களாக எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். அல்லது jmmindia.org log on செய்யுங்கள்.